சிலதுக்கு போஸ்ட்மேனுக்கு சொல்ல தேவையில்லையே, போட்டா சரி. இஹ்சான் பள்ளி வாசல்ண்டா இதுதான், வேறொரு இஹ்சான் இல்லை. அப்போ அந்த பிரபல்யத்துக்காக, ஒரு நல்ல பெரிய குடும்பம்ங்கிறதுக்காக என்ன செய்வான்? கல்யாணம் பண்ணுவான். பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்துக்கு எப்படியாவது மருமகன் ஆகணும் அப்படி என்று பண்ணுவீங்க. அடுத்தது அவட்ட வசதி இருக்குதுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுவாங்க. எப்படியும் நல்ல சேரும், ஒரு கணக்கு சேரும் என்று காசுக்காக கல்யாணம் பண்ணுவாங்க. எங்கட பகுதிகளை பார்த்தா சீதனத்துக்காக கல்யாணம் பண்ணுவான். பொண்ணே பார்க்க மாட்டான். லிஸ்ட்டு பண்ணுவோம், காரு, ஊடு வளவு, கொழும்புல ஒரு ஊடு வளவு, கடரும், வயல்காணி கொஞ்சம், கையில் ரொக்கமாக அவ்வளவு, நகை இத்தனை பவுன், பொன் தேவையில்லை, அதை என்னத்தை பார்க்குறோம், முடிவு எடுத்தாச்சம். அந்த பொண்ணுக்கு கால் இருக்கா, கை இருக்கா, பல் இருக்கா, ஒன்றும் தெரியும் அவனுக்கு. காசை காட்டி சீதனத்தை பேசினோடனே முடிவு முடிஞ்ச கதையாகுது. அப்படின்னு கல்யாணம் பண்ணுறான். ஒலி தீனிஹா, மார்க்கத்துக்காகவும் கல்யாணம் பண்ணுறான். மார்க்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுறான். சொல்லிட்டு ரசூலா, இது நாளுக்கும் கல்யாணம் பண்ணுங்கன்னு ரசூலா சொல்லலை, இம்பட்டு நடக்குது. ஃபலுஃபர் பிதாத்தி தீன் தரிபத்தி எதாக்கன்றாங்க. மார்க்கம் உள்ள பெண்ணை பார்த்து கல்யாணம் முடி, இல்லாட்டி கை நாசமாயிரும் அப்படிங்கிறாங்க. அப்போ மார்க்கம் உள்ள பெண்ணா பார்த்து கல்யாணம் முடிக்க சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ அடித்தளத்தை முதல்ல அதில் ஸ்டார்ட் பண்ணணும். மார்க்கம் உள்ள பெண்ணாக பார்த்து கல்யாணம் முடிக்கணும். ரெண்டாவது, மார்க்கம் என்றாலே அபாய்க்கும் ஃபர்ஸ்ட் கவருக்கும் கணக்கு போட்டு முடிச்சிடப்படாது. மார்க்கம் என்றாலே தாடிக்கும் ஜுப்பாக்கும் கணக்கு போட்டான் அப்போ மார்க்கம் தான். தாடி, ஓஹோ ஜுப்பா, ரைட், அப்படி முடிக்கிறல்ல. தாடியும் ஜுப்பாவும் வச்சுக்கிட்டு அராஜகம் பண்ணுறவன்லாம் இருப்பான். பொண்டாட்டியை போட்டு சாத்துறவன்லாம் இருப்பான். நல்ல ஒரு மனுஷனாகவே இருக்க மாட்டான். ஊருக்கும் பள்ளிக்கும் வேண்டாம், அசரத்து ஜும்மாக்குன்னு சூப்பர். வைஃபுக்கிட்ட போய் கேட்கணும் அவரை பற்றி. பயான் பண்ணினா சும்மா அழுதுருவாங்க மக்கள். அப்படி பயான் சா என்ன மனுஷ பழம்ன்ற ஒன்று. வீட்டை போய் வைஃபுகிட்ட கேட்கணும், எப்படிம்மா அவருண்டா அந்த சனியனை ஏன் கேட்குறீங்கன்று. ஓ, அந்த ஆளை கதையை கேட்டு நிம்மதியை கெடுக்குறீங்களே. அவர் பள்ளிக்கு போய் வெறும் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும், வந்தால் முடிஞ்சு சந்தோஷம். இப்படியானாக்கெல்லாம் இருக்கணும். மார்க்கத்தை இதுக்குள்ளே வைக்கிறல்ல, இது மார்க்கத்தில் வைக்க வேண்டிய ஒன்று. மார்க்கம் இருந்தால் இது இருக்கணும், ஆனால் இதுதான் மார்க்கம் இல்லை. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹிங்கிறாங்க. ஒரு உண்மையான ஒரு முஸ்லிம் யாருண்டா அவன்ற நாவாலும் அவன்ற கையாலும் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாட்டி, மற்றாக்கள் இவரை நாவாலும் கையாலும் ஈடேற்றம் பெற்றுட்டாங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாங்கண்டா அவன் தான் முஸ்லீம். நான் முஸ்லீம்ண்டா என்ற நாக்காலும் என்ற கையாலும் இன்னொரு ஆளுக்கு டிஸ்டர்ப் இருக்கப்படா, இன்னொரு ஆளுக்கே இருக்கப்படா, பொண்டாட்டிக்கு இருக்குமா?
அந்த இன்னொரு ஆள் ஒய்ஃப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அந்த இன்னொரு ஆள் மாப்பிள்ளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பொம்பளை சரியான முஸ்லிமா அவட நாக்காலையும் கையாலையும் புருஷன்ல இருந்து மாமியார் மாமனார் மத்தாக்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் இருந்தால் அதான் முஸ்லீம். அதான் தீனில் முக்கியமான ஒரு பகுதி. ஃபேஸ் கவர் போடலாம், பரதா போடலாம். அந்த கதை, அந்த நாக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை ரசூல்லா சொல்லி பாருங்க. இந்த நாக்கால மனுஷன் படுற பாடு, அந்த கதை கேட்க இயலாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, டபுள் மீனிங்கில் பேசுறது, இப்படி ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ இதில் கிளியராக இருக்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ரசூல்லா சொன்னாங்க.